அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம குதிரைவாலி ஜவ்வரிசியை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி பாருங்கள் இந்த கப்பில் ஒரு கப் வந்து குதிரைவாலி எடுத்திருக்கேன். இப்போ இந்த குதிரைவாலி நம்ம ஒரு கப் எடுத்தோம்னா அதே கப்லேயே வந்து 1/4 கப் ஜவ்வரிசி, அதுதான் ரேஷியோ. இன்றைக்கி நான் பாருங்கள் நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு ஜவ்வரிசி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் யூஸ் பண்ணி இந்த ரெசிபியை பண்ணலாம். இப்போ வந்து குதிரைவாலியை நம்ம வந்து தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் நல்ல ஒரு அடிகனமான கடாயை எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் குதிரைவாலியை சேர்த்துட்டு வறுக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லை, ஒரு 2-3 நிமிஷம் லேசாக வந்து அந்த குதிரைவாலி வறுத்து வரும்போதே நம்ம வந்து எடுத்துடலாம். ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி அதை நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் ஆயிருக்கு. குதிரைவாலி கொஞ்சம் வறுபட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க.
நம்ம வறுத்த குதிரைவாலி நல்லா ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ண இந்த குதிரைவாலியை இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அதே மிக்சி ஜார்லேயே நம்ம எடுத்து வச்ச 1/4 கப் ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை வந்து வறுக்கணும்னு இல்லை, நம்ம அப்படியே அரைச்சாலே போதும். பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
ஜவ்வரிசியும் பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் நம்ம குதிரைவாலியை அரைச்சி கொட்டியிருக்கோம். இப்போ அதிலேயே நம்ம அரைச்சி வச்ச ஜவ்வரிசி பவுடரையும் ஆட் பண்ணிடலாம்.
பாத்திரத்தில் நம்ம பொடி பண்ணி வச்ச 2 பவுடரோடு சேர்த்து பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவிட்டு கூடவே 2 பச்சை மிளகா மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி இஞ்சி பச்சை மிளகா விழுது அரைச்சி எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எந்த கப்பில் குதிரைவாலி எடுத்தீங்களோ அதே கப்லேயே பாருங்கள் 1 கப் கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தயிர் எல்லாத்தோட சேர்த்து கலந்துட்டோம். நான் வந்து அந்த குதிரைவாலி எடுத்த கப்லேயே வந்து 1 கப் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தேவையான அளவுக்கு ஏற்ற மாதிரி கலந்துக்கலாம். மாவு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இந்த மாவு ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும், அப்படியே விட்டுறலாம்.
இப்போது ஒரு 20 நிமிஷம் மாவு நல்லா ஊறியாச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்க போகிறோம். சேர்த்துட்டு இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தோட மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 20 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பேட்டர் திக்காக இருந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விடுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி பிளேட்டில் தான் பேட்டரை விட்டு ஸ்டீமரில் வச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் சப்போஸ் ஸ்டீமர் பிளேட் இருந்ததுன்னா நீங்கள் அதிலேயும் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அதில் ஆயில் அப்ளை பண்ணிவிடுங்க. சைட்ஸு அந்த கீழே உள்ள பேஸ் எல்லாத்துலேயும் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண பேட்டரை பாருங்கள், அப்படியே வந்து நம்ம அந்த பிளேட்டில் சேர்த்துடலாம். மாவை வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு லேசாக அப்படியே தட்டை டேப் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா செட் ஆகி வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ இந்த பேட்டர் செட் பண்ணதில் மேலே வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் அதை வந்து அப்படியே மேலாக பாருங்கள் இந்த மாதிரி நம்ம தூவி விட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி, மிளகையும் வந்து பொடி பண்ணிவிட்டு அதையும் மேலாக தூவி விட்டுருங்க. இப்போ நம்ம ரெட் சில்லி பவுடர் மிளகு பொடியை தூவியாச்சு. நான் இன்றைக்கி கடாயில் தான் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கடாயில் அடியில் தண்ணி வச்சுட்டு மேலே வந்து நம்ம செட் பண்ணி வச்சுருக்கிற பிளேட்டையும் வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் 20 நிமிஷம் இது நல்லா வெந்து வரணும். இருக்கட்டும். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம் எப்படி ரெடியாக இருக்குது அப்படின்னு. இப்போது கரெக்டாக 20 நிமிஷம் ஆயாச்சு. பிளேட் எடுத்து நம்ம வெளியே வச்சுட்டோம். பிளேட் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு கத்தியை வச்சு இல்லைன்னா ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் வந்து உள்ளே குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வருது, ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். ஓரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் மெதுவாக எடுத்து விட்டுட்டு பிளேட்டில் திருப்பி போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக வந்துடும் பாருங்கள். எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. நீங்கள் வெளியே எடுத்து வச்சு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பீசஸாக போடுங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் பீசஸ் ரொம்பவே அழகாக வரும். நீங்கள் எந்த ஷேப்னாலும் பீசஸ் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் தான் போட்டிருக்கேன். இங்கே வந்து கடாயில் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு ஜீரகம் எள்ளு சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெள்ளை எள்ளு இல்லை, அதனால் நான் இன்றைக்கி கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். இல்லைனா நீங்கள் வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. 3 பச்சை மிளகாயை கீரி போட்டிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சத்தை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பீசஸாக போட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம தாளிச்சதை அப்படியே ஆட் பண்ணிவிட்டு லேசாக வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாத்து மேலேயும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ ஒரே ஒரு பீஸை மட்டும் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படின்னு. ப்ரெஸ் பண்ணிங்கனாலே தெரியும் அந்த சாஃப்ட்னஸ் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். உள்ளே எல்லாமே நல்லா வெந்து இதே ஸ்டெப்பில் ப்ரொசீஜரில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை. சப்போஸ் நீங்கள் சைட் டிஷ் வேணும்னு நினச்சிங்கன்னா தொக்கு, சட்னி அந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிடலாம். நம்மளோட குதிரவாளி டோக்லா சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.